السلام عليكم ورحمة الله تعالى وبركاته يا رسول يا حبيبي يا رسول الله يا رسول يا حبيبي يا رسول الله إن بن رسول بنونا إن من بن நபியே உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லு அடங்கிடுமோ தொலைவில் இருக்கும் நிலை நிலேவும் மீது சலாம் நான் சொன்னேன் கண் முன்னே உமை காணும் போது தன்னிலை மறந்து நான் இருப்பேன் தொலைவில் இருக்கும் நிலை சொன்னேன் கண் முன்னே உமை காணும் போது தன்னிலை மறந்து நான் இருப்பேன் யார சோழல்லாம் என்று அழுதே தவிப்பேனோ இத்தனை காலம் தவித்த நிலையை அழுதே தீர்ப்பேனோ யார சோழல்லாம் உங்கள் கரத்தை பிடிப்பேனோ இத்தனை காலம் தவித்த தவிப்பை அழுதே கழிப்பேனோ நபியே உமை காணும் பாக்கியம் ஒரு முறையாவது பெறுவேனா இல்லை உமை நாடும் நினைத்து அழுதே அழுதே மடிவேனா எங்கள் யாரும் எங்கள் உயிரினும் உயிரான எங்கள் யார சூழல்லா என்னவென்று சொல்வேனோ என்னவென்று சொல்வேனோ நபி உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் நடங்கிடுமோ இறைவாணி கண்டு ரசித்தாயே நபீன் நலகை அரிசினிலே கண்ட மகிழ்வை தருவாயே பாவி எங்கள் கண்களிலே இறைவாணி கண்டு ரசித்தாயே நபியின் நலகை அரிசினிலே கண்ட மகிழ்வை தருவாயே பாவி எங்கள் கண்களிலே சொர்க்கமே சொற்கே போகும் நபியின் அழகின பாவியின் கண்கள் பரிசுத்தமாகும் நபியை கண்டானே சொர்க்கமே சொக்கி போகும் நபியின் அழகினே பாவியின் கண்கள் பரிசுத்தமாகும் நபியை கண்டானே நபியே அங்கு காணும் பாக்கியம் பரிசுத்த கண்டான் பெற்றிடுமா என் நபியை கண்டால் கண்கள் பரிசுத்தமாகிடுமா எங்கள் யார சோழல்லா எங்கள் ஞாபக எங்கள் உயிரினும் உயிரான எங்கள் ஞார சோழல்லா என்னவென்று சொல்வேனோ நான் என்னவென்று சொல்வேனோ உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல்லில் அடங்கிடுமோ நாடி நரம்பெல்லாம் பெயர் கலந்த நாட்டம் நின்று நான் நின்றேன் எனது பெயர் முகம்மது என்றே சொல்கின்றேன் நாடி நரம்பெல்லமும் பெயர் கலந்த நாட்டம் என்று நான் நின்றேன் எனது பெயரை சொல்ல நினைத்து முகம்மது என்றே சொல்கின்றேன் இது என்ன நிலை என்று என்னால் சொல்லை ஆனால் உணர்கிறேன் இதுதான் காதலின் பித்த நிலை இது என்ன நிலை என்று என்னால் சொல்ல இயலவில்லை ஆனால் உணர்கிறேன் இதுதான் காதலின் பித்த நிலை இறைவா இந்த நிலையினிலே இந்த உயிரும் பிரிந்திட செய்திடுவாய் பிரியும் அந்த தருணத்திலே உன்முகத்தை காண அவள் புரிவாய் எங்கள் ஞார சோழல்லா எங்கள் யாகபீவல்லா எங்கள் உயிரினும் உயிரான எங்கள் யார சோழல்ல வென்றுான் என்னவென்று சொல்வேனோ நபியே உங்கள் காதலினை நான் சொன்னால் சொல் அடங்கிடுவோம் என்னவென்று சொல்வேனோனான் என்னவென்று சொல்வேனோ நபியே உங்கள் As salamu alaykum wa rahmatullahi ta'ala wa barakatuhu.